வணக்கம் நண்பா, MEIYAZHAGAN review இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கார்த்தி அரவிந்த்சாமி காம்போ புதுசாக இருக்குது. யூஸ்வலாக நம்ம பார்த்தது எல்லாமே ஜெயம் ரவி அண்ட் அரவிந்த்சாமி காம்போ தான். ஸோ கொஞ்சம் கண்டிப்பாக வேறு மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வெள்ளந்தியாங்க ஒரு கேரக்டரில் வந்து கார்த்தி நடிச்சிருக்காரு. நகரத்து மனுஷங்களுக்கும் கிராமத்து மனுஷங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த படம் ஃபுல்லாகவே காட்டியிருக்காங்க. இந்த படம் எப்படின்னா ஒரு மென்மையாக சாதாரணமாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுக்குள்ளே உள்ளே பூந்து நம்முடைய உணர்வுகளை வெளியே எடுத்து வந்து நீ தாண்டா நீ, இவன் தாண்டா நீ அப்படின்னு நமக்கு நாமளே காட்டுற படம். பிறந்து வாழ்ந்து உருண்டு மண்ணிலேருந்து அப்பாவுடைய கடன் பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு சொத்து பிரச்சனைனாலேயோ வீடை விற்று அந்த ஊரை விட்டு வெளியேறுறாரு அரவிந்த்சாமி. 22 வருஷம் கழித்து திருப்பி அந்த ஊருக்கு ஒரு சித்தி பொண்ணோட மேரேஜ் விஷயமா கலந்துக்க அவர் மட்டும் தனியாக அந்த ஊருக்கு வராரு. அந்த ஊரில் என்ட்ராகி அந்த மண்டபத்தில் கால் வச்சதுலேருந்து ஒரு கேரக்டர் வந்து அவர் கூட நெருக்கி பேசுமா பழக ஆரம்பிக்குது. அத்தான் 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 என்ற உறவு கொண்டாடி பழக ஆரம்பிக்குது. அந்த அவன் யார், அவன் எப்போ நம்ம கூட சின்ன வயசில் பேசினான், அவன் கூட நம்ம பழகிருக்குன்னு அவன் சொல்கிறானே, நம்மளை பற்றி எல்லா விஷயமும் இன்ச்சு பை இன்ச்சாக தெரிஞ்சிருக்கு, ஆனால் அவன் யார் நம்ம மைண்டுக்கு வரலையே, ஞாபகம் வரலையே அப்படின்னு ஒரு பக்கம் அரவிந்த்சாமி புலம்புறதும், ஒரு பக்கம் அந்த வெள்ளந்தியான பேச்சில் அரவிந்த்சாமி உருவ வைக்கிறதுமா ரெண்டு பேருமே கடந்து அடிச்சிருக்காங்க பாரு ஒரு காம்போ. உண்மையிலே படம் ஃபுல்லாக உட்காந்து பார்க்க வைக்குதுங்க. இன்டர்வல் டைமில் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. அவர் நைட்டே கிளம்பணும் பிளான் தான் வந்திருப்பார் ஊருக்கு. பட் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. பஸ்ஸை மிஸ் பண்ணதுனால இவர் கூட போய் கார்த்திக் கூட போய் அரவிந்த்சாமி தங்க வேண்டிய சுச்சுவேஷனு அவர் வீட்டில். அங்கே தங்குற பிறகு நடக்குது பாருங்கள் ஒரு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு கான்வர்சேஷனு. அது கார்த்தி யாருன்னு நமக்கு புரிப்பட வைக்கிறது, நம்ம யாரும் நம்மளை வெளியே கொண்டு வர வைக்கிறது, நம்ம என்ன மாதிரி உணர்வுகளை இழந்து ஒரு மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலகத்தில். ஒரு மனிதன் இப்படி இருக்கணுமா, இப்படி இருக்க முடியுமா? பாம்பை வீட்டில் வளர்க்குறது, எங்கேயோ சுத்த மனுஷனுக்காக கண்ணில் தண்ணி ஒரு பேசுகிறது, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நான் எப்படி பாதிக்கப்பட்ட மாதிரி சொல்கிறது, அதெல்லாம் வந்து படம் பாருங்கள், அந்த உணர்வுகளை அனுபவிங்க. ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் உள்ள ஒரு கான்வர்சேஷன், ஒரு ரொமான்டிக்கு, ஒரு ரொமான்ஸு வேறு மாதிரி இல்லைங்க, இது வேறு மாதிரி. ஒரு மனதார பேசினா எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க இந்த படம். கண்டிப்பாக தயவு செஞ்சு படத்தை ஒரு முறை பாருங்கள். படத்தில் அரவிந்த்சாமி கேரக்டர் அருள்மொழி, கார்த்தியுடைய பேர் தான் என்னன்னு சஸ்பென்ஸை கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸில் வச்சு படம் முடிய சொல்ல தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த படத்தை பாருங்கள். அந்த ஒரு இரவு தான் கான்வர்சேஷனு, அதுதான் கொஞ்சம் வேறு இடத்துல எடுத்துக்கலாமான்னு தோணுது. இந்த படம் இப்படி தாங்க இருக்க முடியும், இந்த படத்தை இப்படி தாங்க அனுபவிக்க முடியும். மியூசிக்லாம் கமல் அந்த ஒரு பாட்டிலே வந்து உள்ளே வந்தோன்னே யார் இவன் யார் இவன் கேட்க சொல்லி நமக்கு அந்த உள்ள மனசுக்குள்ளே ஏதோ உருண்டு ஓடுதுங்க. மியூசிக் எல்லாமே சூப்பர், எடிட்டிங்கும் கனக்கட்சி தான். கேமரா அந்த தஞ்சாவூர் எடுத்து வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்த வைக்கிறாரு. சோழக்கால கோயில், அங்கே இருக்கிற அந்த ஒரு கல்வெட்டு எல்லாமே வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்த வைக்கிறாரு. Anyway, thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.